வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்தார், திடீர் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐக்கானை ஆளில் கொடுத்து வைங்க. அப்பதான் அரசியல் சார்ந்த காணொலிகளாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தற்பொழுது பெருமிதத்தில் இருக்கக்கூடிய கட்சியாக தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நாம் சொல்லலாம். அதிலும் குறிப்பாக தற்பொழுது தவெகவில் இருந்து விலகி மீண்டும் பாரத மக்கள் முன்னேற்ற கழகத்திலேயே மக்கள் பணியை தொடங்குவதாக அக்கட்சியின் தலைவர் செந்தில்குமார் அவர்கள் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஆண்டு பாமமுகவை தவெகவில் இணைத்தோம். ஆனால் அக்கட்சியின் செயல்பாடுகளில் திருப்தி இல்லாததால் விலகுவதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இது தவெகவுக்கு எதிராக இணையத்தில் விவாத பொருளாக மாறியுள்ளது என்றும் ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது தொடர்ந்து தவெகவுக்கு ஆதரவாகவும் தவெகவில் இணைவது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவெகவுக்கு சிக்கலாக இதுபோன்று திடீரென கட்சியில் இருந்து ஒரு படலம் வெளியேறுவது என்பது தவெகவுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது, குறிப்பாக விஜய் அவர்களுக்கு. ஏனென்றால் தற்பொழுது கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விதத்தில் ஆதரவு என்பது சேர்த்து கொண்டிருக்கும் வகையில் திடீரென தற்பொழுது கட்சியில் விஜய் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவிக்கப்பட்ட நிலைமையில் இது தவெகவினர் மத்தியில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் பெருமிதத்தில் செயல்பட்டு களப்பணிகளை தீவிரப்படுத்தி தற்பொழுது பரப்புரைகளிலும் அடுத்து நோட்டங்களை விட்டு தீவிரமான அரசியல் பணிகளில் தவெக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக அரசியலில் கட்சிகள் கூட்டணி சேருவது, கட்சிக்குள் இணைவது, கட்சியில் பலப்படுத்துவது, அப்படி இப்படி என்று அடுத்தடுத்து போகிக் கொண்டிருக்க இந்த ஒரு சூழலில் பெருமிதத்தில் இப்போ நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் மிக முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது அரசியல் களத்தில். ஏனென்றால் நாட்கள் நெருங்க நெருங்க, தேர்தல் நெருங்க நெருங்க அனைத்து விதமான அரசியல் கட்சிகளும் கூட்டணி ஓரணியில் இணைவது, வெற்றியை எப்படி பெறுவது, வெற்றி பெறுவதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபடுவது என அடுத்தடுத்த வேலைகளிலும் தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறது. எந்த ஒரு சூழ்நிலையில் பெருமிதத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்றுதான் நாம் பொறுத்திருந்து பார்க்கப்பட வேண்டும். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.